நண்பர்கள் அனைவருக்கும் RCCயின் வணக்கங்கள். இன்று 10ஆம் வகுப்பில் அரசியல் அமைப்பு என்ற பாடத்தில் உள்ள இந்திய அரசியலமைப்பின் பகுதி 3 இந்தியாவின் மகாசாசனம் என அழைக்கப்படும் அடிப்படை உரிமைகளை பற்றி பார்க்க உள்ளோம். முதலாவது சமத்துவ உரிமை. பிரிவு 14 சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்பதனை குறிப்பது பிரிவு 14. பிரிவு 14 சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்ற உரிமையை குறிக்கிறது. பிரிவு 15 மதம், இனம், சாதி, பாலினம் மற்றும் பிறப்பிடம் இவற்றின் அடிப்படையில் பாகுபடுத்துவதை தடை செய்தல். பிரிவு 15 மதம், இனம், சாதி, பாலினம் மற்றும் பிறப்பிடம் இவற்றின் அடிப்படையில் பாகுபடுத்துவதை தடை செய்தல். பிரிவு 16 பொது வேலைவாய்ப்புகளில் சம வாய்ப்பளித்தல். பிரிவு 16 பொது வேலைவாய்ப்புகளில் சம வாய்ப்பளித்தலை கூறுகிறது. பிரிவு 17 தீண்டாமை ஒழித்தல் பற்றி கூறுகிறது. பிரிவு 17 தீண்டாமை ஒழித்தல் பற்றி கூறுகிறது. பிரிவு 18 இராணுவ மற்றும் கல்விசார் பட்டங்களை தவிர மற்ற பட்டங்களை நீக்குதல். பிரிவு 18 இராணுவ மற்றும் கல்விசார் பட்டங்களை தவிர மற்ற பட்டங்களை நீக்குதல் குறித்தது. அடுத்து சுதந்திர உரிமை. பிரிவு 19 பேச்சுரிமை, கருத்து தெரிவிக்கும் உரிமை, அமைதியான முறையில் கூட்டம் கூட்டுவதற்கு உரிமை, சங்கங்கள் அமைப்புகள் தொடங்க உரிமை, இந்திய நாட்டிற்குள் விரும்பிய இடத்திற்குள் வசிக்கும் மற்றும் தொழில் செய்யும் உரிமை ஆகியவற்றை பிரிவு 19 நமக்கு தருகிறது. பிரிவு 20 குற்றச்சாட்டப்பட்ட நபர்களுக்கான உரிமை மற்றும் தண்டனைகளிலிருந்து பாதுகாப்பு பெறும் உரிமை பிரிவு 20. பிரிவு 21 வாழ்க்கை மற்றும் தனிப்பட்ட சுதந்திரத்திற்கு பாதுகாப்பு பெறும் உரிமை. பிரிவு 21 வாழ்க்கை மற்றும் தனிப்பட்ட சுதந்திரத்திற்கு பாதுகாப்பு பெறும் உரிமை. பிரிவு 21A தொடக்க கல்வி பெறும் உரிமை. பிரிவு 21A மிக முக்கியமானது, தேர்வுகளில் அதிகம் கேட்கக்கூடியது. தொடக்க கல்வி பெறும் உரிமை, இது சுதந்திர உரிமையில் உள்ளது. பிரிவு 22 சில வழக்குகளில் கைது செய்து தடுப்பு காவலில் வைப்பதற்கு எதிரான பாதுகாப்பு உரிமை. பிரிவு 22 சில வழக்குகளில் கைது செய்து தடுப்பு காவலில் வைப்பதற்கு எதிரான பாதுகாப்பு உரிமை. அடுத்து சுரண்டலுக்கு எதிரான உரிமை.
இதில் பிரிவு 23 கட்டாய வேலை, கொத்தடிமை முறை மற்றும் மனித தன்மையற்ற வியாபாரத்தை தடுத்தல் பிரிவு 23இல் வருகிறது. பிரிவு 24 அதிகம் தேர்வில் கேட்கப்படும் பிரிவு 24 தொழிற்சாலைகள் மற்றும் ஆபத்தான இடங்களில் குழந்தை தொழிலாளர்கள் முறையை தடுத்தல். பிரிவு 24 தொழிற்சாலைகள் மற்றும் ஆபத்தான இடங்களில் குழந்தை தொழிலாளர்கள் முறையை தடுத்தல் ஆகும். நான்காவது சமய சார்பு உரிமை. பிரிவு 25 எந்த ஒரு சமயத்தினை ஏற்கவும் பின்பற்றவும் பரப்பவும் உரிமை தரக்கூடியது பிரிவு 25. பிரிவு 26 சமய விவகாரங்களை நிர்வகிக்கும் உரிமை. பிரிவு 26 சமய விவகாரங்களை நிர்வகிக்கும் உரிமை. பிரிவு 27 எந்த ஒரு மதத்தையும் பரப்புவதற்காக வரி செலுத்துவதற்கு எதிரான சுதந்திரம். பிரிவு 27 எந்த ஒரு மதத்தையும் பரப்புவதற்காக வரி செலுத்துவதற்கு எதிரான சுதந்திரம். பிரிவு 28 மதம் சார்ந்த கல்வி நிறுவனங்களில் நடைபெறும் வழிபாடு மற்றும் அறிவுரை நிகழ்வுகளில் கலந்து கொள்ளாமல் இருக்க உரிமை மதம். அடுத்து பிரிவு 6 அரசியலமைக்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமை. பிரிவு 32 தனிப்பட்டவரின் அடிப்படை உரிமைகள் பாதிக்கப்படும் போது நீதிமன்றத்தை அணுகும் உரிமையை பெறுதல். பிரிவு 32 தனிப்பட்டவரின் அடிப்படை உரிமைகள் பாதிக்கப்படும் போது நீதிமன்றத்தை அணுகி உரிமை பெறுதல் பிரிவு 32. அடுத்து 1978ஆம் ஆண்டு 44வது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின்படி அடிப்படை உரிமை பட்டியலிருந்து பிரிவு 31 அதாவது சொத்து உரிமை நீக்கப்பட்டது. இது இந்திய அரசியலமைப்பு சட்டம் பகுதி 12 பிரிவு 300 ஏயின் கீழ் ஒரு சட்ட உரிமையாக வைக்கப்பட்டுள்ளது. நண்பர்களே, இந்த அரசியலமைப்பு தந்தை டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் நினைவில் கொண்டு இந்திய அரசியலமைப்பின் பகுதி 3 இந்தியாவின் மகாசாசனம் பற்றி தெரிந்து கொண்டோம். நன்றி, வணக்கம்.